எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? பிரச்சனைகள், நமக்கு வரப்போகிற கஷ்டங்கள்லாம் நினச்சி ரொம்ப பயப்படுறோம். அந்த மாதிரி பயம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு சில யோசனை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நிறைய பிரச்சனை, கஷ்டம், அதாவது ப்ரெஷரு, தேவையில்லாத அவமானங்கள்லாம் நம்ம சந்திச்சிருப்போம் இல்லையா? அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு கெஸ்ட்டு மாதிரி, விருந்தாளி மாதிரி வந்துட்டு அதிக நாள் நம்மள்கிட்ட தங்குறது கிடையாது. அதனால் அதை நினச்சி நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் அந்த பயத்தினாலே தேவையில்லாத ப்ரெஷரை எடுத்துக்கிட்டு அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இது இந்த நிலையில் நானும் அதிகமாக இருந்திருக்கிறேன். இருந்தாலும் அதை தாண்டி அந்த சூழ்நிலைகளை, அப்பா கார் நிறைய வந்துட்டு இருக்கு, அதை தாண்டி அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கூட நான் பல பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் மனசில் வந்து எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிக நேரம் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போது பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நம்ம அந்த விஷயத்தை நோக்கி போகிறோம், அது நடக்கலை, ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு போகிறோம், அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்படியே மைண்ட் அப்செட் ஆகிடக்கூடாது. இன்றைக்கி இல்லையா நாளைக்கு நடக்கும், நாளைக்கு இல்லையா ஒரு வாரம் கழித்து நடக்கும், ஒரு வாரம் கழிச்சு இல்லையா ஒரு மாதம் கழிச்சு அது நடந்தே தீரும். அது நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நடைமுறைப்படுத்தி காட்டணுங்கிறது நம்மளோட எண்ணமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து இன்னொருத்தவங்க சப்போர்ட் பண்ணி நடக்கணும்னு நினச்சோம்னா அது வந்து ஃபெயிலியர், அதாவது தவறான ஒரு எண்ணங்கள்னு சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கோம்னா அதுக்கு நாம தான் காரணம். இன்றைக்கி நம்ம நிறைய சம்பாரிச்சிட்டோம்னா அதுக்கு நாம தான் காரணம். இன்றைக்கி நம்ம நல்ல நிலைமையில இருக்கணும்னா அதுக்கு நாம தான் காரணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கிடையாது. இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க நாம தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த கஷ்டத்துக்குண்டான காரணம் என்ன, எதனால் அந்த கஷ்டத்தை சந்திக்கிறோம், பிரச்சனைகள் எதனால் வருது, மற்றவங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னா அதை ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவமானப்படுறோமோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன், அதாவது நம்ம அதிக வைராக்கியத்தை வளர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பல இடத்துல பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, பல அவமானங்களையும் சந்திச்சிருக்கோம். அதாவது என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றிக்கிறோம். அதுதான் உண்மை. நம்மளை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றிக்கிறதுக்கு மற்றவங்களோட, அதாவது அவச்சொல் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது என்ன சொல்கிறது, தேவையில்லாத விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விமர்சனங்கள் வர வர நம்ம வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ என்னைய முன்ன விட்டு பின்ன பேசுகிறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்குண்டான காரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி உங்களை முன்ன விட்டுட்டு பின்ன ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, அவங்களோட உங்களை கம்பேர் பண்ணும்போது நல்லா கேட்டுக்கோங்க, அவங்கள உங்களோட ஒப்பிடும்போது அவங்க ரொம்ப தாழ்மையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்கள அறியாமல் வெளிப்படுத்துகிறாங்க. இதுதான் உண்மை, புரியுதா? நம்ம வளர்ந்துட்டோங்கிறத அவங்கள அறியாமல், அதாவது சொல்லுவாங்களா மைண்ட் வாய்ஸு, தன்னறியாமல் வெளிப்படுத்திடுறாங்க இல்லையா, அதுதான் உண்மை. மற்றவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, நம்மளை தவறாக பேசுகிறாங்க, நம்மளை அவமானப்படுத்துகிறாங்களேன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்போ நம்ம அந்த இடத்துல வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்த அவங்க தன்னறியாமல் அவங்களோட கம்பேர் பண்ணி என்ன ஆகுது, தான் தாழ்ந்து இருக்கிறோம், நீங்கள் வளர்ந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது ஒரு சந்தோஷமாக சொல்லாமல் ஒரு வைத்தறிச்சலோடு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. அந்த மாதிரி வைத்தறிச்சல் பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களோட வழியை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு இல்லை என்னைக்குனாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி தான் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு தைரியத்தை உண்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், எதையுமே சாதிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு சொல்கிறேன், வைராக்கியங்கிறது வந்து தலைமுடி மாதிரி. அந்த திமிரு இருக்கு இல்லையா, திமிருன்னா தெரியும்ல, அதாவது ஒரு கெத்தாக இருப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து தலைமுடி மாதிரி. எத்தனை தடவை எடுத்துகிட்டே இருந்தாலும் அது திரும்ப திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மற்றவங்க அவமானப்படுத்துகிறாங்க, நம்மளோட புறம் பேசுகிறாங்க, தேவையில்லாத விமர்சனங்களுக்கு தலை குனிஞ்சு நிற்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒரு விருந்தாளி மாதிரி, இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போய்கிட்டே இருக்கு. எப்படி சத்தம் கேட்குறீங்களா? காற்று சரியான காற்று இருந்தாலும் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பம் துக்கம் அவமானம் எது நடந்தாலும் சரி, எல்லாமே ஒரு விருந்தாளி மாதிரி தான். இன்னைக்கு இருக்கும், 2 நாள் இருக்குமா, 4 நாள் இருக்குமா, ஒரு வாரம் இருக்குமா, அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. அதனால நம்மளோட வைராக்கியமும் ஒரு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை வந்து மயிர் மாதிரி வெட்ட வெட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் அதை உள்நோக்கி ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அதுதான் கரெக்ட். புரியுதா? அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. எதைனாலும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டங்கிறது கண்டிப்பான முறையில் நடந்தே தீரும். எல்லாருக்குமே கஷ்டம் இல்லாத மனுஷனே கிடையாது. சந்தோஷமா இருங்க. வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. வாழ்க்கை வாழ்கிறதுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே உங்கள் வாழ்க்கை சக்ஸஸாக தான் இருக்கும். பாய்.